விபத்தில் இறந்தவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரக்கம்.
ரைட். யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நேற்று நடந்துருச்சு. சரியா? நீ வந்து ஒரு விஜய் ரசிகனாக தான் இருந்த, ரைட்டா? இன்னைக்கு கூட நீ விஜயை ரசிக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. சரியா? அது உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம். நீ ஒரு விஜய் ரசிகர்னு சொல்லிக்கிறதுல உனக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகுதுன்னா அது தவறே கிடையாது. சரியா? அது வரைக்கும் எல்லாமே சரி. அதே மாதிரி உன்னுடைய விஜய் வந்து ஒரு அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னால் அதுவும் தவறு கிடையாது. சரியா? அதுவும் தவறு கிடையாது. அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து அரசியல் ரீதியான கருத்துக்களை சொல்கிறாரு. மக்கள் யோசனை பண்ணுவாங்க, சரி தப்புனா ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா தோக்கடிப்பாங்க. இதுவும் தவறு. ஆனால் நேத்திக்கு ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் நடந்துச்சு. சரியா? அந்த சம்பவத்தை அறிவுள்ள யாராவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ நேர்மையாக பேசு. நீ ஒரு விஜயோடைய ரசிகர் தான். நேத்திக்கு விஜய் அரசியல் தலைவராக அங்கே வர்றாருன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் போனீங்களா? நம்ம நடிகர் விஜய் வர்றாரு அப்படிங்கிற மனநிலையில் நீங்கள் போனீங்களா?
நடிகர்.
நடிகர் விஜயை பார்க்கத்தானே எல்லாம் போனீங்க. அவங்க அவங்க ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கு கோர்ட்டு, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, பெண்கள் பாதுகாப்பாக தான் வரணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல, குழந்தைகளை கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்கல்ல. நேற்றுக்கு நடந்த கூத்துக்கள் எல்லாமே பச்சை குழந்தைய ஒருத்தன் தூக்கிட்டு வரான்டா, அந்த குழந்தைக்கு பேரே வைக்கலையாம், விஜய் தான் பேர் வைப்பாருன்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றான். நசுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு 2 வயது குழந்தையெல்லாம் நேற்று இறந்துருக்கு. சரியா? 17 பெண்கள் 16 பெண்கள் இறந்துருக்கிறாங்க. இது எவ்வளவு கொடூரமான ஒரு சம்பவம். காட்டு மிராண்டித்தனமான செயலா செயல் இல்லையா? அதே மாதிரி சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா முக்கியம் இல்லையா? இன்னைக்கு நீ ஒரு விஜய் ரசிகர் தானே, ஆனால் நீ ஒழுக்கமாக உனக்கு கால் பறிச்சு லீவு விட்டாங்க. நேற்று லீவு விட்டு ஒரு நாள் தான் ஆச்சு. நேற்று நீ உன்னுடைய நேரத்தை எப்படி செலவு பண்ணின? பயனுள்ள வகையில் செலவு பண்ணல, டைப் அடிச்ச, எவ்வளோ வேலைகளை நேற்று செஞ்ச, செஞ்சு முடிச்சு இன்னைக்கும் அந்த காரியத்தை செய்ய வந்திருக்கல. அப்போது சுய ஒழுக்கத்தோடு ஒரு மனிதன் நடந்து கொள்ளணுமா வேண்டாமா? நடந்து கொள்ளணும். அதே மாதிரி ஒரு அரசியல் தலைவர், நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அரசியல் தலைவருக்கு தான் இல்லை, ஒரு சினிமா நடிகர் தன்னை ரசிக்க தன்னை பார்க்க வரக்கூடியவங்கள்ட்ட ஒரு கரெக்டாக கட்டுப்பாடு விதிக்கணுமா விதிக்கக்கூடாதா? விதிக்கணும்னு கோர்ட்டு சொல்லியிருக்கா சொல்லலையா? ஏற்கனவே திருச்சியில் நீங்கள் அடித்த கூத்துல வந்துட்டு பல லட்சம் ரூபாய் நஷ்டமாச்சா நஷ்டமாகலையா? அதெல்லாம் ஒழுங்கு மரியாதை திருப்பி தரணும்னு சொன்னாங்களா சொல்லலையா? அப்படி நீங்கள் திருப்பி தரலைன்னா நாங்களே இறங்கி வந்து உங்ககிட்ட ஃபைன் பண்ணுவோம், உங்களை பிடிச்சி கோர்ட்டில் நிப்பாட்டிடுறோம்னு நீதிமன்றம் சொல்லிச்சா சொல்லலையா? அப்படி இருந்தும் இவ்வளவு தூரம் கன்னிங் பண்ணி வான் பண்ணி நீ அடுத்த பிரச்சார கூட்டத்தில் வந்துட்டு நீங்கள் உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கணுமா வேண்டாமா?
ஒரு தடவை தப்பு நடந்துருச்சுன்னா அந்த தப்பு அடுத்த கூட்டத்தில் நடக்கக்கூடாதுல்ல. ஆனால் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? பொய் அதிகமாக பேசுறீங்களா பேசலையா? வாயை திறந்து அம்முட்டு பொய்யா பொய் இல்லையா? அவ்வளவும் பொய். காரணம் என்னன்னு கேட்டேன்னா, அடுத்த நிமிஷமேடா நீ பொய் பேசுறியா உண்மை பேசுறியான்னு அடுத்த நிமிஷமே இங்கே ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்கு இங்கே எவ்வளவு சேனல் இருக்கு. நீ பேசுனது பொய்யா அல்லது உண்மையான அடுத்த நிமிஷமே ஏஐல கண்டுபிடிச்சிடுறாங்கல்ல. அதுக்குன்னு தனி ஆட்களை கவர்மெண்ட் போட்டிருக்காங்கல்ல. ஒரு வீடியோ வருதுன்னா அது உண்மையான வீடியோவா பொய்யான வீடியோவான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை சேனல் இருக்கு. அப்போ அவங்க வாய்ஸை அடுத்த நிமிஷமே கண்டுபிடிச்சு அது உண்மை தன்மை என்னங்கிறது நேத்திக்கே போட்டாங்கல்ல. நேற்று நாமக்கல்ல போயிட்டு இந்த மாதிரி தான் ஒரு உளறுத்தனம், ஒரு கேடுகட்டத்தனமாக ஒரு உளறி வாங்கி இடஒதுக்கீடுக்கு எதிராக பொய் பேசி பயங்கரமாக அடுத்த நிமிஷமே வந்து அந்த வீடியோவில் வந்துருச்சு, இந்த ஆள் பொய் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே தான் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இங்கே கூடக்கூடிய இளைஞர்களை பார்த்து கொம்பு சீவி விட்றா அப்படின்றா உங்க அந்த ஆள், இந்த விஜய்ங்கிற ஆள் என்ன பண்ணுறான்னு கேட்டால், இந்த கூட்டத்தை பார்த்தா எனக்கே ஒரு பயங்கரமாக ஒரு மாதிரி வெறி ஏறுது, நம்மளை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்கன்னு சொன்னால் இந்த கூட்டத்தில் இருக்கிறவன் என்ன நினைப்பான்? ரொம்ப அமைதியாவானா? இன்னும் ஓவராக தாண்டுவான்ல, ஆரவாரம் பண்ணுவான்ல. உன்னைய எத்தனை மணிக்கு 10 மணிக்கு கரெக்டாக உனக்கு ஸ்கூலு 9 8 மணிக்கு 9 8 அப்படிங்கிறதுக்கு ப்ரேயர் வச்சா நீ எத்தனை மணிக்குடா உள்ளே போகணும்? எத்தனை மணிக்கு உள்ளே போகணும்? 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே போகணும்ல. அதானே ஒழுக்கம். அதானே ஒழுக்கம். நீ உனக்கு எத்தனை மணிக்கு அங்கே பேசுறதுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க? 12 மணிக்கு பேசுறதுக்கு 8:45க்கு உனக்கு அங்கே பேச அனுமதி கொடுத்தா நீ எத்தனை மணிக்கு நீ அந்த இடத்துல இருக்கணும்? எத்தனை மணிக்கு இருக்கணும்? 8:45க்கு உனக்கு பேச அனுமதி கொடுத்துருந்தா நீ எத்தனை மணிக்கு அங்கே இருக்கணும்?
8:45.
8:30 மணிக்காவது இருக்கணும்ல. அங்கே கூடக்கூடிய கும்பல் இருக்கு தெரியுமா, மக்கள் ரசிகன் இருக்கான் பத்தியில, அவனை நீ எத்தனை மணிக்கு வர சொல்லணும்? அது என்ன மைதானமா பப்ளிக்கான இடமா? பப்ளிக் இடம், மக்கள் போய் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம். பயங்கரமா கும்பல் சேர்ந்துட்டா அங்க மூச்சு திணறல் ஏற்படுமா ஏற்படாதா? ஏற்படக்கூடிய சூழ்நிலையில 8:45க்கு வர சொன்னா நீ மத்தியானம் 12 மணிக்கு வந்தேன்னா 8:45க்கு முன்னாடியே எத்தனை பேர் அங்கே கும்பல் கூடியிருப்பாங்க. அவன் என்ன இப்போ நீ சாப்பிட்ருக்கியா? சாப்பிடல, சாப்பிடல இல்லை, காலையில் சாப்பிடாம வந்தானே இப்போதான் தண்ணி குடிச்சிட்டு வந்து நீ வடையை வாங்கி தின்ன. அப்போ அங்கே தண்ணி குடிக்கிறதுக்கு அவனுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி கிடைக்குமா? ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு வடை பஜ்ஜி போண்டா கிடைக்கிறதுக்கான அவ்வளோ கும்பலுக்கு அங்கே கடை இருக்கா? அப்போ அவ்வளோ பேர் என்ன ஆவான்? அந்த வெயில்லையே அங்கேயே நின்றுக்கிட்டு இருப்பான். யாரை பார்க்கறதுக்கு? விஜயை பார்க்கறதுக்கு. இந்த ஆள் எத்தனை மணிக்கு வர்றான்னு கேட்டீங்கன்னா 12 மணிக்கு வர்றான். இது ஒழுக்கமாடாது? கேடுகெட்ட ஒரு செயல் இது. தந்தை பெரியார் வந்துக்கிட்டு நிகழ்ச்சி சாயந்தரம் 3-4 மணிக்குன்னா 4 மணிக்கு கரெக்டாக காமராசர் வந்து அவதி அவதியாக வந்துட்டு பெரியார்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. ஐயா தப்பா எடுத்துக்காதீங்க, மன்னிச்சுக்குங்க, நான் லேட்டாக வந்துட்டேன்னு. அதுக்கு தான் பெரியார் சொன்னார், இல்லை இல்லை நீங்கள் ஒன்றும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா நீங்கள் ஒன்றும் லேட்டாக வரல, நான் தான் வெள்ளனே வந்து உட்காந்துட்டேன்ட்டார்.
எவ்வளோ பெரிய தத்துவத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அப்போ உனக்கு இன்னைக்கு சுயமரியாதை மாநாட்டுக்கும் கும்பல் கூடுதில்ல, அங்கே நான் தள்ளுமுள்ளு ஏற்படுமா? கருப்பு சட்டை போட்டிருந்தான்னு வச்சுக்கோ, ரொம்ப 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 ஒழுக்கத்தோட நடந்துக்குவான். யாருமே ஒருத்தனை ஒருத்தன் முண்டி அடிச்சுட்டு போக மாட்டாங்க அந்த கூட்டத்தில். அங்கேயும் இருந்தாட்டா பயங்கரமாக கும்பல் வரும். ஒருத்தரையும் ஒருத்தர் முண்டி அடிச்சுட்டு போக மாட்டாங்க, போப்பா முன்னாடி ஏற்பான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பண்போடையும் பணிவோடையும் இருக்கக்கூடிய கூட்டம் தான் திராவிடர் இயக்கத்தில் நம்மளுடைய தோழர்களுடைய கூட்டம். இது என்ன வெறி பிடிச்சவங்க மாதிரி காட்டு முராண்டிகள் மாதிரி எல்லா பொருளை ஃபுல்லாக தூக்கி போட்டு உடச்சி அவ்வளவு தூரம் எவ்வளவு செருப்பு மூட்டையாக குமிஞ்சிருக்கு. எல்லா செருப்பையும் அள்ளி கொண்டு போய் பணம் விஜய் வீட்டு வாசலில் கொட்டிட்டு வரலாமா? ஒவ்வொரு முறையும் இவன் காட்டு நமக்கு இவனுக்கு மிச்சமாகிறதுனா தெரியுமா? அந்த கூட்டத்துக்கு அடியில் கிடைக்கக்கூடிய செருப்பு, அவ்வளவு செருப்பு கும்மிது, அவ்வளவு தள்ளுமுள்ளு. அதன் மூலமாக மூச்சுத்திணறல் ஏற்பட்டு இங்கே பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்கே கரூரில் பயங்கரமான கூட்டத்தை கூட்டி வச்சுட்டு இவங்க ஆர்டர் போடுறாங்க, நல்லா கும்பல் சேரட்டும், கும்பல் சேர சேரசா வெயிட்டு காட்ட முடியும் கவர்மெண்ட்டுக்கு எதிராக அப்படின்னு சொன்னால் இது கேடுகட்ட எச்ச பொறுக்கித்தனமா பொறுக்கித்தனம் இல்லையா? நீ அந்த இடத்துல வர்றேன்னா உனக்கு சாயந்தரம் 5 மணிக்கு கொடுத்தாங்கன்னு நீ எத்தனை மணிக்கு வந்து பேசணும்? 5 மணிக்கு பேச ஆரம்பிச்சோம்ல, 7 மணிக்குள்ள முடிக்கணும்னா 6:45 6:50க்கு நீ முடிக்கணும்ல. நீ 7:30 மணிக்கு பொழப்பத்து போய் நீ வந்தேன்னா அவ்வளவு பேர் அந்த கும்பலில் இருக்கும் போது சாயந்தரம் இவ்வளவு கும்பலில் வந்துக்கிட்டு லைனு கரண்ட் வந்துக்கிட்டு ஏதாவது ஒன்று சின்னதாக பாஸ் ஆச்சுன்னா எத்தனை பேர் சாவாங்க? அத்தனை பேருமே செத்துருவான். கும்பல் அவ்வளோ கும்பலில் கரண்ட் லைன். அப்போ என்ன பண்ணுவாங்க? லைனை ஆஃப் பண்ணி வைப்பாங்க லைட்டா. அப்போ லைனை ஆஃப் பண்ணி வச்சுட்டா என்ன இருக்கும்? அங்கே இருட்டாக இருக்கும். இருட்டாக இருக்கக்கூடிய இடத்துல சந்து பொந்து பள்ளம் படுகுழி யாருக்காவது தெரியுமாடா? அப்போ இந்த விஜய்ங்கிற ஆள் என்ன சொல்லணும்? உண்மையிலேயே மக்களை ரசிகனை நேசிக்கிறவனா இருந்தால் என்ன சொல்லணும்? நான் வர்றேன்னா எல்லாம் கட்டுப்பாடோட இருக்கணும், கும்பலை அள்ளு சொல்கிறத நான் பண்ணக்கூடாது, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். குறிப்பாக இந்த வீடியோவில் என்ன சொல்கிறோம்? தண்ணீர் பாட்டிலை பக்கத்தில் வச்சுக்கோங்க, கர்ப்பிணி பெண்கள் யாரும் வர வேண்டாம், சரியா? குழந்தைகளை தயவு செய்து அழைச்சிட்டு வர வேண்டாம். என்னைக்காவது ஒரு நாள் ஃப்ரீயாக ஒரு நாள் மாநாடு கிநாடு ஒரு மண்டபம் கிண்டபத்தில் கூட நம்ம பார்த்துக்கலாம், பேசிக்கலாம். இந்த மாதிரி பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளுக்கு வர வேண்டாம், வீட்டில் டிவியில் இருந்து பாருங்கன்னு சொல்லணுமா வேண்டாமா? எதையுமே சொல்லாமல் நல்லா கும்பல் கூடட்டும், அந்த கும்பல் கூடுற இடத்துல வந்து நம்ம மாஸ்க் காட்டலான்னு ஒரு தலைவன் நினச்சானா அவன் எவ்வளோ பெரிய கேடு கெட்ட அயோக்கிய பையன். அந்த அயோக்கியத்தனமான வேலையைத்தான் நேற்றுக்கு இந்த விஜய்ங்கிறவன் செஞ்சிருக்கிறா. அப்படி செஞ்சு முடிச்சதும் இல்லாமல் திருச்சியில் அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது மயக்கம் போட்டு கொத்து கொத்தா தூக்கிட்டு போகிறாங்கடா. திரும்பி கூட பார்க்காம இந்த விஜய் என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த கார் ஏறி ஓடியே போயிட்டான்டா. ரெண்டாவது வந்து செய்தியாளர்கள் ஃபுல்லாக வந்துட்டு மைக்கை நீட்டுறாங்க. மைக்கு கண்ணாடியை ஏற்றி விட்டுட்டு சீக்கிரமாக போய் திருச்சியில் இறங்கிட்டான். திருச்சியில் இறங்கினோடனே அங்கே வேற இது ஏரோட இதுல இருந்து விமான நிலையத்துல இருந்து அங்க செய்தியாளர்கள் கூப்பிட்டு சார் சார்னு சொல்றாங்கடா. இறங்கி துண்டா காணாம் துணியை காணான்னு ஓடுறான்டா குடு குடுன்னு. இதுதான் ஒரு தலைவனுக்குரிய பண்பாடா? ஒரு என்ன இறங்கி யார் கூட்டத்துல மக்கள் செத்துருக்கான், அந்த ஆள் பேசின கூட்டத்துல தானே மக்கள் செத்துருக்கான், 40 பேர் பக்கம் செத்துருக்கான்ல. இறங்கினோடனே நீ வீடியோ ஆரம்பிக்கும் போது என்ன சொன்ன? இறந்தவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரக்கம்னு சொன்னேன்ல, இரங்கல் தெரிவிக்க செல்ல நீ, அதுதான் மனிதனுக்குரிய பண்பு இல்ல. ஒரு தலைவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பண்பு சொல்லணுமா வேண்டாமா? சொல்லாம இப்ப வரைக்கும் போய் அங்க போய் தப்பிச்சு பனையூர்ல போய் உட்காந்துக்கிட்டு பங்களால உட்காந்துட்டு இதுல இருந்து எப்படி தப்பிச்சு வரலான்னு அங்க வழக்கறிஞர்கிட்ட வந்து ஐடியா கேட்டுட்டு இருக்காருடா இந்த ஆளு. இது மக்களுக்கான ஆளா? இது ரொம்ப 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 ஒஸ்ட்டு. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கூட்டத்துல இவ்வளோ பேர் செத்தது இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது. அதைத்தான் முதலமைச்சர் சொன்னார். ஆனா துரிதமா முதலமைச்சர் என்ன பண்ணாரு? இரவோடு இரவா அத்தனை அமைச்சர்களையும் அங்க வர சொல்லி டக்கு டக்கு டக்குன்னு அவங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்டவங்களை எல்லாத்தையுமே ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ணி, இறந்தவங்களை உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவங்கள அடையாளம் கண்டுபிடிச்சு எல்லாத்துக்கிட்டையும் இப்போ இதை கொடு விடியறதுக்குள்ள முதலமைச்சர் என்ன பண்ணாரு? இருட்டோட இருட்டா ஃப்ளைட்டு பிடிச்சி திருச்சி கரூருக்கு வந்துட்டாரு. ஆனா இவன் என்ன பண்ணான்? இருட்டோட இருட்டா துண்டாக்கானா துணியாக்கானான்னு திருச்சியில ஃப்ளைட்டை பிடிச்சி நேரா பனையூர்ல போய் படுத்துக்கிட்டான்னா, இதுல யார் மக்களுக்கான அரசியல்வாதிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ரைட்டா? அதனால சுய ஒழுக்கம் அனைவருக்கும் தேவை. புரியுதா? அது அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, தொண்டர்களாக இருந்தாலும் சரி. சரியா? ஒழுக்கத்தோட நடந்துக்கணும். சரியா? நீ சொல்லு, ஒழுக்கத்தோட ஃபர்ஸ்ட் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லு.
ஒழுக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள்.
அது யாருக்கு பொருந்தும்? இருவருக்குமே பொருந்தும். ரசிகருக்கும் பொருந்தும், விஜய்க்கும் பொருந்தும்.
விஜய்.
சொல்லு.
அது ஒழுக்கம் வந்து ரசிகருக்கும் பொருந்தும், விஜய்க்கும் பொருந்தும்.
இறந்தவங்களுக்கு தார்மீக பொறுப்பு விஜய் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இறந்தவர்களுக்கு தார்மீக பொறுப்பு விஜய்க்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாய்.